அன்னை வாராகி தான். 7 கல்லை வச்சுட்டு நம்ம வழிபாடு பண்ணாலும் அதில் ஒரு கல் வாராகி தான். ஆனால் 7 கல்லில் 5வது கல் தான் பெரிய கல். அதனால் அந்த வழிபாடு பண்ணுறதால இந்த அம்மா பெரிய ஆள் நினச்சிட வேண்டாம், சின்ன ஆள் நினச்சிட வேண்டாம். இந்த அம்மா மிகப்பெரிய சக்தியானவள், எல்லாருக்கும் பொதுவானவள், எல்லா சக்திக்கும் பொதுவானவள். இந்த இடம் மிகப்பெரிய அரண்மனை இருந்த இடம், கம்பிளியம்பட்டி கோட்டை, மிகப்பெரிய கோட்டை இருந்த இடம். சுற்றிலும் 7 மலைகள் சூழ்ந்த இடம். கரந்த மலை அடிவாரம், சன்னாசி மலை அடிவாரம், தேக்கமலை, ரெங்கமலை, பன்றிமலை, சிறுமலை என சுத்தி மலைகளாக சூழ்ந்திருக்கின்ற ஒரு அற்புதமான இடத்திலே மிகவும் விசேஷமான ஒரு ஸ்தலமாக அன்னை வாராகி இப்பொழுது மிகப்பெரிய சக்தியாக ஒரு 15 வருடங்களை கடந்து அம்பாள் அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கிறாள். உலகமெல்லாம் பக்தர்கள் நிறைந்த.